அன்பார்ந்த பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அமிர்தா, மக்கள் அதிகார கழகத்தின் மாநில பொருளாளர். பாலஸ்தீனத்தின் மீதான இன அழிப்பு போரை இஸ்ரேல் அரசு கிட்டத்தட்ட ஆண்டுகளாக கொடூரமாக நடத்தி கொண்டிருக்கிறது. குண்டு மழைகளை பொழிந்து பட்டினி போரை தொடுத்து அங்க இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்களை கொன்று குவித்து வருகிறது. எப்படி இலங்கையில் முள்ளிவாய்க்காலில் லட்சக்கணக்கான ஈழத்தமிழ் மக்களை இனவெறி பிடித்த சிங்கள அரசு கொன்று குவித்ததோ, அதுபோல இன்று காசாவில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்களை இனவெறி பிடிச்ச பாசிச இனவெறி பிடித்த யூத இனவெறி பிடித்த இஸ்ரேல் அரசு கொன்று குவித்து வருகிறது. ஹமாஸை ஒழிப்பதுதான் எங்களோட திட்டம், ஹமாஸை வந்து நாங்க அழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா முடிஞ்சிருச்சுன்னு சொன்ன இந்த இஸ்ரேலிய அரசு ஹமாஸை அழிப்பதல்ல, ஒட்டுமொத்தமாக காசாவை கைப்பற்றுவதுதான் தன்னுடைய நோக்கம்னு இன்னைக்கு வெளிப்படையா அறிவிச்சிருக்கு. ஹமாஸ் பலமுறை பேச்சுவார்த்தைக்கு வந்த போதும் அதனுடைய நியாயமான கோரிக்கையை கூட ஏற்றுக்கொள்ளாமல் தொடர்ந்து போரை தொடர்ந்து வருகிறது இஸ்ரேலிய கும்பல். நமக்கு தெரியும், இந்த அக்டோபர் ஏழு தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கிய இந்த போர் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக அங்கு இருக்கக்கூடிய பெண்களை, குழந்தைகளை கொன்று குவித்து வருகிறது. பதினெட்டாயிரத்தி நானூத்தி முப்பது குழந்தைகள் உட்பட அறுபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்களை கொன்று குவித்துள்ளது இஸ்ரேலிய கும்பல். கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் மக்கள் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க, ஊனமாக்கப்பட்டிருக்கிறாங்க. அங்க உணவு இல்லை, அங்க மருத்துவமனைகள் இல்லை, மருத்துவமனைகளில் போதிய வசதிகள் இல்லை. ஒரு தாக்குதலில் ஒரே குடும்பத்தை சார்ந்த இருபத்தைந்து பேர் கொலை செய்யப்பட்டு அந்த பிணங்கள் குவியலாக கொண்டு செல்லப்படுற காட்சியை அல் ஜசீரா செய்தி சேனல்ல பார்க்க முடியுது. அங்க இருக்கக்கூடிய மரு மருத்துவமனையில் மருத்துவர்கள் எந்த அடிப்படை வசதியும் உபகரணமும் இல்லை அப்படின்னு சொல்லி கதறாங்க, மனிதாபிமானமற்ற செயல்னு சொல்லி கண்டிக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய நகரத்தை விட்டு அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று மிகப்பெரிய தாக்குதலை தொடங்கி இருக்கிறது இஸ்ரேலிய அரசு. ஆகஸ்ட் ஏழு தொடங்கி பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் அந்த நகர பகுதியில குவிஞ்சிருக்கிறாங்க. அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தணும், அங்கிருந்து அந்த வடக்கிலிருந்து தெற்கை நோக்கி அவர்களை அப்புறப்படுத்தணும் அப்படின்னு நோக்கத்துக்காக கொடூரமாக தாக்குதலை வந்து இன்னைக்கு தொடங்கியிருக்கு. ட்ரோன்களை வைத்து அவர்கள் வாழக்கூடிய குடியிருப்புகளை இடித்து தள்ளுவது, கிட்டத்தட்ட இருபது நாட்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை இடிச்சு தள்ளி இருக்கு. அவர்கள் நெருக்கடி உள்ளாக்கி அங்கிருந்து அவர்களை அங்கிருந்து நகரணும் அப்படின்னு சொல்லி ஒரு நெருக்கடியை வந்து இது ஏற்படுத்தி இருக்கு இஸ்ரேலிய அரசு. குழந்தைகளும் பெண்களும் வயதானவர்களும் அந்த கடற்கரையை ஒட்டிய பகுதியில் ஆயிரக்கணக்கான மக்கள் நடந்தே முப்பது கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் நடந்தே போறாங்க. ஏன்னா வாகனங்கள்லாம் காசு அந்த அளவுக்கு அதிகமா இருக்கு, அவங்களால கொடுக்க முடியல. அதற்காக ஒரு நபர் பல முறை இந்த முப்பது கிலோமீட்டர் நடந்தே போய் தன்னால முடிஞ்ச பொருட்களை கையிலேயே தூக்கிட்டு போற அந்த காட்சிகளை நம்ம பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு ஒரு நெருக்கடியை இன்னைக்கு இஸ்ரேலிய அரசு அந்த காசா நகரத்தின் மீது தொடுத்து வருது. அந்த காசா நகரத்துல இந்த செப்டம்பர் தொடங்கி கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் மக்கள் இடம்பெயர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேலிய ஊடகங்கள் வந்து இன்னைக்கு வெளியிடு நம்ம பாக்குறோம்.
அந்த அளவுக்கு மக்களை கொன்றிருக்க அவங்களுக்கு வேற எந்த வாய்ப்பும் கிடையாது. ஒண்ணு நீ அங்க இருந்தா துப்பாக்கியால சுட்டு கொல்லப்படுவ, இல்ல பசியால சாகணும். இந்த ரெண்டு விஷயம் தான் அந்த மக்களுக்கு இன்னைக்கு வந்து வாய்ப்பா இருக்கு. அவங்க மீது ரெண்டு தாக்குதல். ஒண்ணு அங்க வாழ்ந்தாங்கன்னு சொன்னா அவர்களை சுட்டு கொல்லுவது, இல்ல அப்படின்னா பசியால அவங்க சாகணும்ன்றதுதான் அவங்களுக்கு வந்து விதிக்கப்பட்ட இன்னைக்கு விதியாக இன்னைக்கு மாற்றப்பட்டிருக்கு இஸ்ரேலிய இந்த இனவெறி பிடித்த அரசால. நெத்தன்யாகு அரசு என்ன பண்ணுது? அவங்க நாடாளுமன்றத்துல இவர்களுடைய கிட்டத்தட்ட the Gaza Riviera from vision to reality அப்படின்னு சொல்லி ஒரு மாநாடு நடத்தியிருக்கிறாங்க. அந்த மாநாட்டில் மொத்தமாக காசாவை கைப்பற்றுவது அவங்க நோக்கம். அங்க இருக்கக்கூடிய இரு நகரங்களை கைப்பற்றி அங்கே வந்து தொழிற்கூடங்கள் அமைப்பது, அங்கே வந்து சுற்றுலா தலங்களை அமைப்பது, அங்க வந்து பல்கலைக்கழகங்களை அமைப்பது அப்படிங்கிற நோக்கத்தை இவங்க வந்து தீர்மானம் போட்டிருக்காங்க. இவங்க வந்து முடிவு செஞ்சிருக்காங்க. இது ஏற்கனவே அமெரிக்கா அறிவிச்ச அங்க சுற்றுலா தலங்களாக பகுதியில் மத்திய கிழக்குல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதை ஒரு சுற்றுலா தலமாக அறிவிக்கணும் அப்படிங்கிறத அவங்க நோக்கமாக, அமெரிக்கா நோக்கமாக இருக்கு. இஸ்ரேலுக்கும் அதான் நோக்கம். மொத்தமா காசாவை கைப்பற்றி ஒரு சுற்றுலா தலமாக மாற்றுவது, மக்கள் வாழக்கூடிய இடத்தை அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி வேறு நாடுகளுக்கு குடிபெயர்க்கக்கூடிய வேற நாடுகள்ல கொண்டு போய் அவர்களை குடியேற்றணும் அப்படிங்கிற நோக்கத்தையும் இன்னைக்கு வந்து அம்பலமாயிருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தெற்கு சூடான்ல வந்து இவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தின விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. இருக்கக்கூடிய மக்களை கொண்டு போய் வேற நாடுகளை குடியமர்த்தக்கூடிய வேலையை இவர்கள் அந்த திட்டத்தை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு தெரியும். நீங்க மொத்தமாக காசா நகரை மொத்தமாக அழித்து தரைமட்டம் தரைமட்டமாக்குவது ஏற்கனவே கிட்டத்தட்ட எண்பத்தைந்து சதவீதம் காசா பகுதியை கைப்பற்றிட்டாங்க. இவர்கள் கைப்பற்றிய அந்த எண்பத்தைந்து சதவீதம் பகுதியை மொத்தமாக இடிச்சு தரமட்டமாக்குவது, மீதி இருக்கக்கூடிய பதினஞ்சு சதவீதம் குறைந்தபட்ச சதுர கிலோமீட்டர் கூடிய இடத்துலயும் மொத்தமா கைப்பற்றணும்ன்ற நோக்கத்துலதான் இவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த தரைமட்டமாக்கப்பட்ட பகுதியில தான் அங்க இருக்கக்கூடிய இடிபாடுகள்ல அந்த டென்ட்டுகள்ல எந்த உணவும் இல்லாம அடிப்படை வசதியும் இல்லாத இல்லாமல் வாழக்கூடிய மக்களையும் அப்புறப்படுத்தக்கூடிய வேலைகளை தான் இப்ப வந்து இஸ்ரேல் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த கொடூரமான தாக்குதல், ஏன்னா அங்க இருக்கக்கூடிய உணவு அவங்க அந்த மக்களுக்கு உணவு வந்து தரப்படுறது இல்ல. சர்வதேச அளவுல உலக சுகாதார நிறுவனம் அங்க போய் உணவு தருவதற்கு யாருக்குமே எந்த நிறுவனத்துக்கும் அனுமதி கிடையாது. அமெரிக்காவோட ஆசி பெற்ற ஒரே ஒரு என்ஜிஓ ஜிஹெச்எஃப் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் மட்டும்தான் உணவு தர முடியுங்கிறது தான் அமெரிக்கா அங்க இஸ்ரேல் அனுமதிச்சிருக்கு. அந்த ஜிஹெச்எஃப் யாரு, அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா ஒரு வெட்ட வெளியில உணவை கொடுக்குறோம்னு சொல்லி அங்க வச்சு உணவை வந்து அறிவிக்கிறாங்க. அப்ப மறைஞ்சிருந்து மறைஞ்சிருந்து இஸ்ரேலிய ராணுவம் அந்த உணவு வாங்க வரக்கூடிய குழந்தைகளை, பெண்களை சுட்டு கொல்லுது. கிட்டத்தட்ட மே மாசத்துல இருந்து இப்ப செப்டம்பர் மாசம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு பேர் என்ன சுட்டு கொண்டிருக்கு. இவ்வளவு நெருக்கடியிலும் இந்த ஜிஹெச்எஃப் வந்து அங்க அங்க உணவு அளிக்க கூடாதுன்னு சொல்லி உலகம் முழுக்க இந்த ஜிஎஃப் ஜிஹெச்எஃப்க்கு எதிரான போராட்டங்கள் வந்து கட்டியமைக்கப்படுது. இவ்வளவு கொடூரமாக உணவு தருவதாக சொல்லி அங்கு உணவு வாங்க வரும்பொழுது மறைந்து நின்று சுட்டுக் கொள்ளக்கூடிய வேலையை இந்த இஸ்ரேல் இனவெறி பிடிச்ச இஸ்ரேல் அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு நம்ம வந்து பாக்குறோம். இதை அம்பலப்படுத்தக்கூடிய பத்திரிகையாளர்களை அல் ஜசீரானுடைய பத்திரிகையாளர்களை குறிவைத்து கொலை செய்திருக்கிறது. வேற வழி இல்லாம மருத்துவமனை பக்கத்துல மருத்துவமனைகளுக்கு பக்கத்துல கூடாரம் விட்டு அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் இந்த விஷயங்கள் வந்து வெளியே கொண்டு வராங்க. ஏன்னா ஆஹ் மற்ற இன்டர்நேஷனல் ஜேர்னலிஸ்ட்லாம் உள்ள போக முடியாதுன்னு தடை இருக்கு. அப்ப உள்ளூர்ல இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் தான் இந்த பிரச்சனைகளை வெளியே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்ப அவர்களையும் குறிவைத்து சுட்டு கொல்லுது இந்த இஸ்ரேல் அரசு. அவர்கள் தெரியும் நம்ம குறிவைத்து கொலை செய்யப்படுவோம்னு அவங்களுக்கு தெரியும். தெரிந்திருந்தாலும் இந்த பிரச்சனைகளை வெளிக்கொணர வேண்டும் என்பதற்காக தன் உயிரை பணயம் வைத்து அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் இந்த செய்திகளை உலகிற்கு இப்பொழுது வரை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் நம்ம பார்க்க முடியும். இப்ப அல் ஜசீரா தொலைக்காட்சியை பார்த்தோம்னு சொன்னா இன்னைக்கும் பல பத்திரிகையாளர்கள் இந்த செய்திகளை வெளியே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அங்கள் மக்கள் இடம்பெயரக்கூடிய அந்த புகைப்படங்களையும் அந்த வீடியோக்களையும் அவங்க மத்தியிலே பேட்டி எடுத்து இன்றும் போட்டுக் கொண்டிருக்கிறாங்க நம்ம பார்க்கிறோம். இது பத்திரிகையாளர்களை குறிவைத்து கொலை செய்து வருகிறது. இதற்கு ஆதரவாக அமெரிக்கா இருக்கிறது. அமெரிக்கா என்ன சொல்லுச்சு? ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி ட்ரம்ப் என்ன சொன்னாரு? உலகம் முழுக்க நான் அமைதியை கொண்டு வருவேன்னு சொன்னாரு. இன்னைக்கும் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் பேச்சுவார்த்தை நடந்ததா சொல்றாரு. இதெல்லாம் தன்னுடைய உலகம் முழுக்க தன்னோட மேதா மேலாதிக்கத்தை நிறு நிலைநிறுத்திக்கணுன்ற நோக்கத்துக்காக அமெரிக்கா செய்யுது. ஆனால் இங்க இஸ்ரேல்ல இஸ்ரேலுக்கு போகக்கூடிய ஆயுதங்களில் அறுபத்தைந்து சதவீதம் அமெரிக்க ஆயுதங்கள் அப்படின்னு நம்ம சொல்லணும். அமெரிக்க ஆயுதங்கள் தான் இஸ்ரேலுக்கு வந்து போகுது. ஜெர்மனியும் இத்தாலியும் துணை செய்தது நம்ம பார்த்தோம். தற்காலிகமாக மக்கள் போராட்டங்கள் வாயிலாக இன்னைக்கு ஜெர்மனி தற்காலிகமாக ஆயுதங்களை அனுப்பதை வந்து நிறுத்தி வச்சிருக்கு. இப்படி ஐரோப்பிய நாடுகள் துணை போறதையும் நம்ம சேர்த்து பார்க்கிறோம். ஆனால் உலகம் முழுக்க இந்த கொடூர போரை எதிர்த்து மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆஸ்திரேலியாவுல இந்த ஆகஸ்ட் மாசத்துல நாற்பது இடங்கள்ல போராட்டங்கள் வெடிச்சிருக்கு. அதுல மூன்று லட்சம் மக்கள் பங்கேற்றிருக்காங்க. India உட்பட பல்வேறு நாடுகளில் அங்க இருக்கக்கூடிய உழைக்கும் மக்கள் இந்த பாலஸ்தீன போரை எதிர்த்து பல்வேறு போராட்டங்களை கடந்த காலங்களில் செய்து வந்திருக்கிறார்கள், இப்போதும் செய்து கொண்டிருக்கிறார்கள். Tamilnadu டிலும் போராட்டம் தொடர்ச்சியாக எதிர்த்த போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அமெரிக்க இஸ்ரே இஸ்ரேலிய ஓநாய்கள் காசா மீதான போரை நிறுத்து, காசா நிலப்பரப்பை ஆக்கிரமிப்பை கைவிடு, காசாவிற்கு உணவுப் பொருட்கள் செல்ல அனுமதி என்று உலகம் முழுவதும் உள்ள உழைக்கும் மக்கள் ஒன்று திரண்டு ஓரணியில் இன்று காசாவிற்கான போராட்டங்களை மேலும் அதிகமாக கட்டியமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஒவ்வொரு நாட்டிலும் அந்த நாட்டின் அரசை எதிர்த்து இஸ்ரேலுடான பொருளாதார உறவுகளை துண்டிக்க வேண்டும் என்ற முழக்கங்களை எழுப்பி போராட வேண்டியுள்ளது. இந்தியாவிலும் மோடி அரசை எதிர்த்து இங்கு இருக்கக்கூடிய லட்சோப லட்ச உழைக்கும் மக்கள் இஸ்ரேலான போர், இஸ்ரேலான உறவுகளை மொத்தமாக துண்டிக்க வேண்டும் என்ற போராட்டங்களை கட்டியமைக்க வேண்டியிருக்கிறது. இஸ்ரேலுடன் இருக்கக்கூடிய ஏற்றுமதிகளை மொத்தமாக நிறுத்த வேண்டும். இங்க இருக்கக்கூடிய அதானியின் ட்ரோன்களை இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடாது. இஸ்ரேலுக்கு பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் என்ற முழக்கங்களை கட்டியமை கட்டியமைத்து புரட்சிகர ஜனநாயக சக்திகள் போராட்டங்களை கட்டியமைக்க வேண்டியுள்ளது என்பதை வலியுறுத்துகிறோம். மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக இந்த போராட்டங்களில் தொடர்ச்சியாக அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறோம். நன்றி.